அதிமுகவினுடைய வாக்காளர்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல, நோட்டாவுக்கு செலுத்துங்கன்னு சொல்லி ஒரு தொகையை கொடுத்திருக்காங்க. திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த நீங்க போயிடக்கூடாதுன்னு ஒரு தொகையை கொடுத்திருக்காங்க. இப்படி மக்களை உளவியல் ரீதியாக
ஆனா பெரியார் எதிர்ப்புல annamalai அவர்கள் சப்போர்ட் பண்ணில பேசுறாரு நாம் தமிழருக்கு.
அவங்களுடைய இடி ரைடு அப்ப பேசினாரு. இப்ப என்ன சொல்றாரு, எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வந்தோடனே என்ன சொல்றாரு, அவர் பயத்துல சொல்றாரு, இப்ப என்னதான் இருந்தாலும் இவ்வளவு எல்லாம் பேசியிருக்க கூடாது அப்படிங்கறத குறிப்பிடுறாரு.
ம்
அப்ப அதுல அவருக்கு வந்து ஒரு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. நோட்டாவுல வாக்கு செலுத்துறதுக்காக காசு கொடுத்திருக்காங்க. திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல, எதிர்கட்சியினர் நோட்டாவுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு காசு கொடுத்திருக்காங்க.
பரவாயில்ல, நோட்டா
ஏன்னா அவங்க கதற பார்க்கும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் இருக்கு. எப்படிடா ஒரு வாக்கு கூட வாங்க மாட்டாங்கன்னு நினைச்சோம், இன்னைக்கு இருபத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேல.
எங்க அவங்க கதர்லை, அவங்களுமே வெற்றியை வந்து கொண்டாடிட்டு தானே இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு சந்திரகுமார் அவர்கள் வந்து பதவியேற்பு விழா கூட நடந்தது.
சரி, எல்லாத்தையும் விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு ஒரு படம், இந்த மண்ணுல தமிழ்நாட்டுல போடவே கூடாது, என்னை மீறி நீ போட்டனா பாரு அப்படின்னு தடுத்து நிறுத்தின ஒரே ஆண்மகன் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் seeman அவர்கள். அதற்கு அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் என்ன சொன்னார் தெரியுமா, நார்த் இந்தியால ஏக் இண்டிவிஜுவல் இன்சான், ஒரே ஒரு ஒற்றை நபர் இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கையில வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்க இருந்து பேசினார்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாயிடுச்சு. அதுல நாம் தமிழர் கட்சி இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்கீங்க. இது மிகப்பெரிய கொண்டாடக்கூடிய வெற்றியே இல்லைன்னு சொல்லி திக திமுகவினர் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சி, திமுக இரண்டு பிரதான கட்சிகள் ஈரோடு இடைத்தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ நடந்து முடிந்த பிப்ரவரி தேர்தலில் போட்டிட்டு இருக்கோம்.
ம்
வெற்றி யாருக்குன்னு கேட்டா நான் நாம் தமிழர் கட்சிக்குன்னு சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் தான் வந்து இந்த ஜனநாயக நாட்டுல நடக்குதான்னு கேட்டா கட்டாயம் இல்லை. இன்னைக்கு எலெக்ஷன் நடக்குது, ஆனா அது ஃபேரா நடக்குதான்னா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன் ஃபேரா நடக்கிறது இல்லை அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டர்னை இந்த எலக்டோரல் சிஸ்டம் வந்து ஆஹ் இருக்கக்கூடிய கட்சிகள் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறேன். அது என்ன அப்படின்னா, வாக்குகளை வந்து மக்கள் கிட்ட இருந்து ஆஹ் வாங்குறது இல்லை, அதாவது பெறுவதில்லை, அது வாங்குவதாக மாறி இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இந்த இந்த சமூகத்துல இந்த வாக்கு என்பது ரொம்ப ரொம்ப போராடி நம்ம எல்லாருக்கும் கிடைச்சதுன்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
குறிப்பா வந்து வெறும் படித்தவர்களும் பண்ணையார்களும் பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் வாக்கு செலுத்த முடியுங்கிற காலம் மாறி, பெண்களுக்கெல்லாம் வாக்கே இல்லாத ஒரு காலகட்டம் எல்லாம் மாறி இன்னைக்கு எல்லோருக்கும் வா இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு உரிமை இருக்கு. அதுதான் நம்மளுடைய உச்சகட்ட உரிமை. அது என்னன்னா அது நம்மளுடைய வாக்குரிமை அப்படிங்கிற இந்த இடத்துல நிற்கும் போது அந்த வாக்குரிமைக்கே ஒரு பெரிய குந்தகமாகத்தான் இன்னைக்கு unfair political system, election system வந்து இன்னைக்கு நம்ம சமூகத்துல இருக்கு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஓட்டும் ஒவ்வொரு ஓட்டருமே இன்னைக்கு கமர்ஷியல் ஆக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து வணிகமயம், தேர்தல் என்பது ஒரு வணிகமயமாக்கப்பட்டிருக்கு. இது மூலமா என்ன நடக்குது அப்படின்னா மக்களுடைய வாக்குகளை பணம் கொடுத்து வாங்கி தன்வயப்படுத்தி மக்களை ஒரு நுகர்வு கலாச்சாரத்துக்கு அதிகப்படுத்தி அவங்கள ஒரு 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 ஓட் பேங்கா, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஓட்டா அவங்கள மக்களா கன்சிடர் பண்றதை விட ஒரு ஓட்டா கன்சிடர். அரசியல் என்பது என்ன, நம்மளுடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று. எதற்கு அது அவசியப்படுது? இந்த அரசை நிர்வகிக்கிறது, மக்களுடைய நலனை பேணுவதற்கு, மக்களுக்கான சேவைகளை செய்வதற்கு.
செய்வதற்கு.
இந்த ஜனநாயக நாட்டுல மக்களுடைய வரி பணத்துல நடக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு மக்களால் தேர்வு செய்யப்படக்கூடிய பிரதிநிதிகள் தான் நம்மளை ஆளணும் ஆளணுங்கிற ஒரு ஜனநாயக கடமையை நம்ம ஆற்றுறோம். ஆனால் இது எல்லாமே தலைகீழாக மாறி அதிகார வர்க்கத்துக்கு பின்னாடி மக்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாற்றி மாறி இருக்கு அப்படின்னா இது எல்லாம் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு சொல்லி வேறு தேடி போய் பார்த்தோம் அப்படின்னா அறுபது ஆண்டுகளாக நம்ம ஆட்சி ஆண்டு வரக்கூடிய ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்க. இந்த இந்திய பெருநிலத்திலேயே வந்து முதல் பிராந்திய கட்சியாக ஆஹ் திமுக கழகம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க பல விஷயங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கும். இன்னைக்கு நம்ம சொல்லிக்கலாம் ஆஹ் தமிழ்நாடு தான் வந்து பல இடங்கள்ல முன்னேறி இருக்கு. கட்டாயம் தமிழ் மக்கள் ஆற்றல் மிகுந்தவர்கள், ஆஹ் என்ன சொல்றது, அறிவில் சிறந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற முன்னுதாரணங்கள் நமக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை விட பன்மடங்கு நம்ம வந்து உயர்ந்து நிற்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எக்கானமிஸ்ட் அமர்த்தியா சென் அவர்கள் சொல்லுகிறார், தமிழ்நாடும் கேரளாவும் தனி நாடாக இருந்ததுன்னா இன்னைக்கு ஆஹ் என்ன சொல்றது, இந்தியாவை விட ஒரு முன்னோக்கிய ஒரு நாடாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தனித்து நாம விடப்படல, இந்தியா என்ற இந்த ஒன்றியத்தோட கூட்டமைப்போட சேர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நாம வளர்ந்திருக்க வேண்டிய உச்சம் இன்னும் அதிகமா இருக்கு. ஆனால் எது தடையாக இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த ஆட்சியாளர்களுடைய சமரச போக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அன்ஃபேர் பாலிடிக்ஸ் எலெக்ஷன் சிஸ்டம் வந்து இன்னைக்கு தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது. அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் கடந்து நடந்து முடிந்த இந்த ஈரோடு இடைத்தேர்தலையும் நம்ம சொல்லலாம். அங்க நடந்த தேர்தல் ஆஹ் எல்லாருக்கும் சம வாய்ப்பு கிடைச்சதானா இல்ல.
ம்
இப்ப நாற்பது லட்சம் வரைக்கும் ஒரு ஒரு அரசியல் கட்சி பணம் செலவு பண்ணலாம் ஒரு தேர்தலுக்கு அப்படிங்கும்போது ஆஹ் எங்களை எதிர்த்து நின்ன மிகப்பெரிய ஆஹ் முதலைகளாக இருக்கக்கூடிய திமுக கழகம் வெறும் நாற்பது லட்சம் தான் செலவு செஞ்சோம் அப்படிங்கறத சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. எல்லா தேர்தலும் இதே மாதிரி ஃபேரா அவங்க அணுகுறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்கு. அப்போ நாம் தமிழர் கட்சி அந்த செலவுகளுக்கு வந்து செலவு பண்ற அளவுக்கு காசு இல்ல, அது ஒரு விஷயம் அப்படின்னாலும் எளிய பிள்ளைகளை முன்னிறுத்தி உண்மையான மாற்று அரசியலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான களத்துல நிக்கிறோம்.
இப்ப இந்த நாற்பது லட்சம் செலவு பண்ணல அப்படின்னா திமுகவுக்கும் இந்த ஓட்ஸ் கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
நீங்க அந்த ஒரு ஃபேக்டர் மட்டும் சொல்லல, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளவு அடக்குமுறைகள் இன்னல்களை தாண்டி இவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்குன்னா அதற்கு அது அதனாலதான் நான் சொல்றேன் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றேன். முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்துருக்காங்க, வாத்து டோக்கன், எரும மாட்டு டோக்கன், இது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இறுதி நாட்கள்ல வாக்கிங், அதாவது ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு மக்களை கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் அப்படின்னு காசை கொடுத்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆஹ் நீங்க வந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்தலனாலும் பரவாயில்ல, ஆஹ் நீங்க நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்திடக்கூடாதுன்னு ஒரு தொகையை கொடுத்திருக்காங்க.
ஏன் அந்த ஒரு பயம்?
ஆஹ் இருங்க, அதே மாதிரி முடிச்சிடுறேன். அதே மாதிரி நீங்க வந்து திமுகவுக்கு அதிமுகவினுடைய வாக்காளர்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல, நோட்டாவுக்கு செலுத்துங்கன்னு சொல்லி ஒரு தொகையை கொடுத்திருக்காங்க. திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த நீங்க போயிடக்கூடாதுன்னு ஒரு தொகையை கொடுத்திருக்காங்க. இப்படி மக்களை உளவியல் ரீதியாக தங்களுக்கு அடிமைகளாக மாற்றி இருக்கிறது திமுக அப்படின்றத இந்த தேர்தல் அப்பட்டமாக வெளிப்படுத்திருக்கிறது. ஏன்னா களத்துல நின்று பணி செஞ்ச ஒரு ஆளா நான் சொல்றேன். அப்ப இவ்வளவும் நீங்க சொன்ன மாதிரி பயத்தின் காரணமாக அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம் ம்
யாருமே போட்டி இல்லை. உங்களுடைய மொழியில சொல்லணும் அப்படின்னா எந்த பிரதான கட்சிகளும் இந்த தேர்தல்ல நிக்கல.
ஆமா,
அப்படி இருக்கும்போது எதுக்கு எங்களுக்கு இவ்வளவு பயம் அப்படின்னா, உண்மையும் நேர்மையுமாக நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி நின்றுருக்கு அப்படிங்கிற இந்த பார்வை தான் எனக்கு இருக்கு. இதை தாண்டி உங்களுக்கு வேற என்ன பயம் அப்படின்னா, வெறும் கொள்கையையும் சித்தாந்தத்தையும் முன்வைத்து மட்டும் மக்களை அரசியல் படுத்திட முடியுங்கிற நம்பிக்கையோடு ஒரு புதிய இளைஞர் கூட்டம் வந்திருக்கே.
கட்சி வரும்.
பெரும்பாலான இளைஞர் பட்டாளம் நாம் தமிழர் கட்சியில இருக்கு. அரசியல் புரிதலோட இருக்கக்கூடிய இளையர் இளையோர் கூட்டம், ஒரு புரிந்துணர்வோட வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய கூட்டம். இன்னும் சொல்ல போனால் சமூக நீதி சமூக நீதினு அந்த பக்கம் பேசிப்பாங்க. உண்மையான சமூக நீதியை கடைபிடித்துக் கொண்டு எல்லா தரப்பினருக்கும் சமமான வாய்ப்புகளை கொடுத்து, அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஐம்பதுக்கு ஐம்பது விழுக்காடு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை கொடுத்து, உள்கட்டமைப்பு நிர்வாகத்திலும் பெண்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்து, எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்குமான அதிகமான சமமான பிரதிநிதித்துவத்தை கொடுத்து ஆஹ் ஒரு உண்மையான சமூக நீதியை கடைபிடித்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் இயல்பாக வருவதுதானே ஆஹ் நியாயம். அதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லையே. இதை முட்டுக்கட்டை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அச்சம் நாம் திமுகவுக்கு எப்போதும் இருந்திருக்கிறது. அதைத்தான் இந்த தேர்தல் வந்து வெளிப்படுத்திருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். அப்ப இதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வியப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய வாக்கு அறுபதாயிரத்துக்கு மேல வந்திருக்கணும், ஆஹ் அதுதான் உண்மையான வாக்கா இருந்திருக்கும். ஆனால் இவ்வளவு அடக்குமுறை செய்திருக்கிறத நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அந்த எலெக்ஷன் கமிஷன்ல வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இந்த இந்திய தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறத ஆஹ் இந்த அரசின் கீழே இருக்கக்கூடியவர்கள் தான் இங்க பணிபுரிகிறாங்க அப்படின்றது நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. அண்ட் இன்னும் சொல்ல போனால் பாஜக திமுகவுக்காக வேணா வேலை செய்யுமே தவிர்த்து ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்காக எந்த இடத்துலயும் நின்றுருக்காது அப்படிங்கிறதுதான் உண்மை. ஏன்னா திமுக பல இடங்கள்ல நன்றி விசுவாசத்தோட bjpக்கு எப்போதும் நடந்திருக்கிறது.
ஆனா பெரியார் எதிர்ப்புல annamalai அவர்கள் சப்போர்ட் பண்ணில பேசுறாரு நாம் தமிழருக்கு.
அவங்களுடைய இடி ரைடு அப்ப பேசினாரு, இப்ப என்ன சொல்றாரு, எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வந்தோடனே என்ன சொல்றாரு, அவர் பயத்துல சொல்றாரு, இப்ப என்னதான் இருந்தாலும் இவ்வளவு எல்லாம் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
உம்
அப்ப அதுல அவருக்கு வந்து ஒரு ஆஹ் ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஏதாவது அவங்க அத ஐயா பெரியார் அவர்களை தொடர்ச்சியாக விமர்சித்த தரப்பாகவும் bjp இருந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் விமர்சிச்சதற்கு பெரியார் அவர்கள் ஏத்துக்கவே இல்லை. காரணம் என்னன்னா அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கை, அவங்களோட சனாதன ஒழிப்பு கொள்கை, அவங்களோட சாதி ஒழிப்பு ஒழிப்பு கொள்கை, இது எதுலையுமே பாஜகவுக்கு உடன்பாடு கிடையாது.
கடவுள் மறுப்பு கொள்கை.
ஆனால் நாம் தமிழர் கட்சி இது எல்லாத்தையும் அடிப்படை சித்தாந்தமாக வைத்திருக்கிறது. அதே மாதிரி ஐயா பெரியார் அவர்களுக்கு இந்த பார்வைகள் எல்லாத்துலயுமே ஒரு சறுக்கல் இருக்கு, அதுல எல்லாத்துலயுமே சில இடங்கள் அவர் சமரசம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான உதாரணத்தை முன் வச்சோம். கீழ்வெண்மணியில ஐயா பெரியார் அவர்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறத முன் வச்சோம். அப்ப பண்ணையார்களுக்கு ஆதரவாகவும் அடித்தட்டு மக்களுக்கு எதிராகவும் நடந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான பதில் இன்ன வரைக்கும் திகால சார்ந்தவங்க யாருமே கொடுக்கல. அப்படிங்கும் போது நாங்கள் விமர்சனங்களை மக்கள் முன்னாடி இல்ல முன்வைக்கும் போது மக்கள் அவங்களோட பகுத்தறிவுக்கு உட்பட்டு ஆய்ந்து பார்க்கிற காரணத்தினாலதான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வாக்கே தவிர்த்து ஆர்கானிக்கான வாக்கு. ஏன்னா ராமர் சாமியும் வேண்டாம் ராமசாமியும் வேண்டாம்னு வைத்த கொள்கை, அதாவது கோட்பாட்டை முன்னுக்கு வைத்து சித்தாந்தத்தை முன்னுக்கு வைத்து நாம் தமிழர் கட்சி களம் கண்டிருக்கு. எங்களை மாதிரி பாஜக மனிதகுல விரோதிகள்னு உச்சக்கட்டமாக எதிர்த்தவர்களும் இங்க இல்லை அப்படின்றதுனால ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு அவருடைய வாக்கு வந்திருக்காது. காரணம் seeman அவர்கள் சொல்வது போல பதினோரு கட்சிகளை கூட்டணியில வச்சுட்டு திமுக வெற்றி பெறுதுன்னு சொல்ல முடியுது உங்களால அப்படின்னா, யாரோடும் கூட்டணி வைக்காம நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு மட்டும் எப்படி தி அதிமுகவுடைய வாக்குகளாகவும் பாஜகவுடைய வாக்குகளாகவும் இருக்குங்கிற இந்த தார்மீக கேள்விகளுக்கு அவங்க கிட்டே பதில் இருக்காது. இன்னைக்கு அவர்கள் வெக்கி தலைகுனிந்து இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கெல்லாம் அடிவயிறு எரிஞ்சு சாம்பல் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும்.
இல்ல ஆனா சொன்னாங்க பெரியார பேசிட்டு ஈரோடு மண் வந்துட்டு ரெண்டாயிரம் வாக்கு கூட சீமானால வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. போன எலெக்ஷன்ல பத்தாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தீங்க. அப்ப டிஃபரன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினான்காயிரம் வாக்குகள் அப்படின்றது வித்தியாசத்துல இருக்கு. அப்ப அது முழுக்க முழுக்க வந்துட்டு பெரியார பேசுனதுனால bjpயோட ஓட்ஸ் அங்க இருக்கு, தவெகவோட ஓட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல அததான் நான் சொல்லிட்டேன் சகோதரி. இப்ப வந்து இன்னும் தவெக என்ப என்ற கட்சி வந்து களத்திலே இல்லை, அதனால அவங்கள நீங்க ஒரு மதிப்பீடாவே எடுத்துக்க கூடாது ஒண்ணு. இன்னொன்னு வந்து
ரசிகர்கள் ஓட்டு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இப்ப அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்தின் வாக்கு தான் ஆர்கானிக் வாக்கா நான் கன்சிடர் பண்றேன். அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கு சும்மா புரிதலற்ற வாக்குகள் எப்போதுமே வந்தது கிடையாது.
ஓ
அதற்கு ஏற்கனவே நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை சாட்சியா நான் பாக்குறேன். அவ்வளவு பணபலம் குவிஞ்சது, அவ்வளவு பட்டி ஃபார்முலா, காசு, கொலுசு, காசு, விளக்கு, ஆஹ் மூக்குத்தி, கம்மல், கைச்செயின், சுற்றுலா, இன்ப சுற்றுலா, விருந்து, ஆட்டுக்கறி விருந்து, இன்னும் என்ன என்ன என்னென்ன இந்த சர்க்கஸ்ல என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாவற்றையும் செய்தது கடந்த முறை ஈரோடு எலெக்ஷன். ஆனாலும் அந்த பதினோராயிரம் வாக்குகளை இன்டாக்டா வச்சிருந்தது. ஒரு நூறு இருநூறு வாக்குகள் குறைந்திருக்குமே தவிர்த்து அந்த வாக்குகளை இன்டாக்டா வச்சிருந்தது அப்படின்னா எங்களுடைய கொள்கையின் பிடிப்போடு இருந்த மக்களினுடைய உண்மையான வாக்குகள் நான் பார்த்தேன். அப்ப நாம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒருபோதும் கலப்படமான பாஜக வாக்கோ திமுக, நாங்க இவ்வளவு நாட்கள் அதிமுக வாக்கோ வருவதற்கு வாய்ப்பே இல்லை. நாங்க தான் வெளிப்படையாக அவங்களை விமர்சிச்சுட்டு இருக்கோமே. அவங்களை வந்து ஆஹ் இப்போதைக்கு எங்களுடைய பிரதான எதிரியாக திமுகவை நம்ம கையில எடுத்துக்கோமே தவிர்த்து அதனால அவங்க செய்யக்கூடிய ஆட்சியினுடைய அவலங்களை சுட்டி காமிக்காமலோ அவர்கள் செய்தது பிழையே இல்லைனோ எந்த இடத்துலையும் சொன்னதில்லை. அவர்கள் செய்ததையும் குற்ற நம்ம வந்து ஆஹ் குற்றம் சாட்டியிருக்கிறோம்.
இப்போ வந்துட்டு நீங்க சொன்னீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாங்கிய ஓட்டுகள் எல்லாமே வந்து நாங்க காசு கொடுத்து நாங்க போடல, மக்கள் வந்து எங்களோட கொள்கையை ஏற்று போட்டாங்க அப்படின்னு. ஆனா நோட்டால வந்துட்டு ஆறாயிரம் ஓட்டுகள் அப்படின்றது போட்டிருக்காங்க. சோ அந்த ஓட்டுமே வந்துட்டு காசு வாங்கிட்டு தான் போட்டிருக்காங்க.
நான் முதல்ல பதிவிடும் போதே சொல்லிட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கு அகேன்ஸ்ட் என்ன மாதிரி ரீதியில ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணாங்க திமுக அப்படின்னு. அதாவது திமுகவுக்கு வாக்கு செலுத்துவதற்காக ஒரு பணம், தி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு அதிமுகவுக்கு அதிமுகவுடைய வட்ட செயலாளர்களுக்கு அவங்களுடைய வாக்காளர்களுக்குன்னு ஒரு பணம், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தலைனாலும் பரவாயில்ல நோட்டாவுக்கு வாக்கு. எப்போதுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேட்பாளருடைய பேர் இருக்கு அப்படின்னா அதுல டம்மி வேட்பாளரை போடும் திமுக. இப்ப நீங்க தேனில எல்லாம் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மல்டிபிள் என்ட்ரிஸ் அதே டம்மி பேர்ல பன்னீர்செல்வம் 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 ஆயிரம் பேர் இருக்கும்.
ம் ம்
ஒரு கன்ஃபியூஷனை மக்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த முறை திமுக என்ன பண்ணிருச்சு அப்படின்னா இன்னொரு வேட்பாளரை வந்து எடுத்துக்காம நோட்டாவை வந்து தங்களுக்காக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அந்த நோட்டாவில வாக்கு செலுத்துறதுக்காக காசு கொடுத்துருக்காங்க. திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல எதிர்கட்சியினர் நோட்டாவுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு காசு கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல, நோட்டா.
அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயங்களை கையில எடுத்து திமுக அவங்களுடைய படுதோல்விய அவங்களுடைய ஆஹ் எவ்வளவோ சவால் விட்டாங்க. நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல நீங்க பெரியார பேசுவீங்களா, பெரியார பேசி வாக்கு கேட்டிருந்தீங்களா, நாங்க பேசுவோம்னு பேசணும். நீங்க ஈரோட்டுக்கு மண்ணுக்கே வந்து பெரியார பேசுவீங்களா, நாங்க அதே மாதிரி ஈரோடு மண்ணுக்கு வந்து ஐயா பெரியார் அவர்கள் மீது வைத்திருந்த விமர்சனத்தை மக்களுக்கு முன்னாடி வைத்தோம். அதாவது லாஸ்ட் டைம் வாங்கின ஓட்டை விட ஒரு வாக்கு வாங்கிருவீங்களான்னு சேலஞ்ச் பண்ணாங்க. லாஸ்ட் டைம் வாங்கினதை விட
ஆனா அந்த குறிப்பிட்டு சொன்னது ரெண்டாயிரம் ஓட்டு கூட நீங்க வாங்க மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப மறுபடியும் இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் மாத்தி மாத்தி பேசுறாங்க. இது என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும் நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கணிப்பா?
இல்ல, அதுதான் சகோதரி, இன்னைக்கு வந்து திராவிடம் வந்து ஐசியூல இருக்கு, அவசர சிகிச்சை பிரிவுல இருக்கு, அதை காக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஏன்னா ஐயா ஸ்டாலினோட காலம் எவ்வளவுன்னு தெரியல. அதற்கு பின்னாடி வரக்கூடிய அவங்களுடைய சோ கால்ட் என்ன சொல்றது ஆஹ் அந்த டைனாஸ்டி லிங்க்ல வரக்கூடிய அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வளவு கேலிபர் இருக்கா, கேப்பபிலிட்டி இருக்கா, இந்த சித்தாந்த ரீதியாக அரசியலை எதிர்கொள்வதற்கான ஒரு ஆற்றல் இருக்கா அப்படின்னா ஸ்டாலின் அவர்களுக்கே இல்லைங்கும் போது எப்படி ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட எதிர்பார்க்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
உதயநிதி. ம் ம் ம்
அப்படி அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. அப்ப இவருக்கு எப்படி நம்ம இப்படி விட்டுட்டு போறது அப்படிங்கிற அந்த பயத்துல அவங்க வந்து என்னென்னமோ முயற்சி பண்றாங்க. எல்லாவற்றையும் வீழ்த்துவதற்கு ஆற்றல் மிகுந்த ஒரு புலிப்படை தயாராக இருக்கு அப்படிங்கறதான் இந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை நமக்கு வந்து பிரதிபலிச்சிருக்கு. நாங்க எங்களை விட நியாயமா நாங்க வந்து டெபாசிட் வாங்கலையே, வெற்றி பெறலையே அப்படின்னு சோக இருக்கணும்னு நினைச்சா அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல திமுக. ஏன்னா அவங்க கதற பார்க்கும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் இருக்கு. எப்படிடா ஒரு வாக்கு கூட வாங்க மாட்டாங்கன்னு நினைச்சோம், இன்னைக்கு இருபத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேல
எங்க அவங்க கதர்லை, அவங்களுமே வெற்றியை வந்து கொண்டாடிட்டு தானே இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு சந்திரகுமார் அவர்கள் வந்து பதவியேற்பு விழா கூட நடந்தது. அதற்கு
அவங்க வந்து வெற்றி கொண்டாடவே முடியாது. ஏன்னா அது நியாயமா வாங்கிய வாக்குகள் தான். அதாவது நேர்மையா நின்று மக்கள் கிட்ட பெற்ற வாக்குகள் இல்ல, வாங்கிய வாக்குகள், காசு கொடுத்து மக்கள் கிட்ட வாங்கியிருக்க வாக்கு.
வாங்கிய
ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு அப்படி கிடையாது, நேர்மையாக நின்று பெற்ற வாக்கு, மக்கள் வழங்கிய வாக்கு அப்படின்னு. இப்ப இதுல நீங்க கேட்கலாம், மக்களை வந்து நீங்க அவமதிக்கிற மாதிரி இருக்கே, காசு கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கிடையவே கிடையாது. மக்கள் குற்ற உணர்வோட இருக்கிறார்கள் காசை வாங்கிட்டு அப்படின்னு. யார் இந்த நிலைமைக்கு மக்களை தள்ளியதுன்னு பார்த்தா அதற்கு காரணமும் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்க சாதனையை சொல்லி வாக்கு கேட்க வேண்டியது. நாங்க பெரியார் எதிர்த்து வாக்கு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படிதான் கேட்டிருக்கோம். ஆனால் அவர்கள் ஏன் வந்து பெரியார் சொ சொன்னதை சொல்லி வாக்கு கேட்க முடியல?
ம்
ஐயா பெரியார் அவர்களை எதுக்கு நீங்க பிராண்ட் ஐக்கானா வச்சு நீங்க பரப்புரை செய்றீங்க? அவர் வந்து சமூக நீதி பேசியிருக்காரு, சாதி ஒழிப்பு பேசியிருக்காரு, சனாதன ஒழிப்பு பேசியிருக்காரு, சமத்துவத்தை பேசியிருக்காரு. ஏன் இதெல்லாம் உங்களால சொல்லி வாக்கு கேட்க முடியல? ஏன்னா அது எல்லாத்துக்குமே அப்படியே ஆப்போசிட்டா தான் உங்க ஆட்சி நடந்திருக்கு. சாதி ஒழிப்பா ஆஹ் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வந்து ஆஹ் அரசனுடைய நிகழ்வுகள்ல ஆஹ் நீங்க ஏன் சாதி, நீங்க ஏன் ஆளு அப்படின்னு பேசுறதை நம்மளால நேரடியா பார்க்க முடியுது. அத்துணை அத்துணை சாதி படு படுகொலைகள் இங்க நடக்குது, அரசியல் படுகொலைகள் நடக்குது. அதற்கான ஒரு தீர்வு இங்க இல்ல. வேங்கை வயல் பிரச்சனையில குற்றம் ஆஹ் யாருக்கு நடந்திருக்கோ அவர்களே குற்றம் சாட்டிய ஒரு அவல நிலை இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீமதி அவர்களுடைய கொலை வழக்குல அவங்களோட அம்மாவே இன்னைக்கு வந்து ஆஹ் குற்றம் சாட்டி இருக்கிறீங்க. அவங்கதான் வந்து முக்கிய ஏவன் குற்றவாளிங்கிறத நீங்க காட்டுறீங்க உங்களுடைய அரசு
எதிர்த்து கேள்வி கேட்டா அந்த குற்றம் பண்ணதே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணிடுவாங்களோ?
அப்படிங்கிற நீங்க சொல்ற மாதிரி நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இப்படி எதுல பெண்ணியம்னு சொல்றீங்க? நேத்துக்கு முந்தா நாள் ஐயா திருநெல்வேலிக்கு போறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். பெண்களை நடத்திய விதம் என்ன? உங்களுடைய வெற்றிக்காக நீங்க இன்னைக்கு அரியணையில் அமர்ந்து அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா மக்களுடைய வரி பணத்துல உட்கார்ந்துருக்கீங்க. மக்களுடைய வரி பணத்துல மூணு கோடி ரூபா வச்சு லேண்ட் க்ரூசர் கார்ல மக்களை சந்திக்க போறீங்க. ஆனா அதே மக்கள் உங்களை பார்க்க வர்றதுக்கு லோடு வண்டியில ஆடு மாடுகளை போல கூட்டிட்டு வர்றீங்க. இதுதான் நீங்க வந்து பெண்களை போற்றக்கூடிய லட்சணமா நாங்க கேட்கலாம்ல. பெண்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இறங்குறதுக்கு ஒரு கல்லோ படிக்கட்டோ கூட வைக்கலங்க. அவங்க அவ்வளவு மோசமா நடத்துனாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளவு வயித்தெரிச்சலா இருந்துச்சு. அந்த மாதிரி பண்றீங்க. இதுதான் நீங்க பெண்களை போற்றக்கூடிய லட்சணமா, பெண்களை மதிக்கக்கூடிய லட்சணமான்னு கேட்க தோணுதுல. இன்னைக்கும் பெண்களை வறுமையில வச்சிருக்கீங்களே. நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் மனநிறைவா ஆகுற அளவுக்கு மக்களை வச்சிருக்கீங்க. ஆனா கோடி கோடியா நீங்க சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கீங்க. இன்னைக்கு திமுகவுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கலாமா? எத்தனை நூறு கோடிகள் இருக்குன்னு பார்க்கலாமா? எலக்டோரல் பாண்ட் மூலியமா எவ்வளவு நீங்கள் பெற்றிருக்கீங்கன்னு தெரிய தெரியுமா?
ஆனா ஸ்டாலின் ஏழாவது இடத்துல எட்டாவது இடத்துல தான் இருக்காரு வேர்ல்ட கம்பேர் பண்ணும் பொழுது.
அதாவது ஆசியாவில மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆயிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? நீங்க என்ன பிசினஸ் செஞ்சீங்க? இதுக்கு முன்னாடி தே அரசியல் முதல் பிராந்திய கட்சின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு முழுக்க முழுக்க அரசியலும் தேர்தலும் இந்த மக்கள் கொடுத்த மக்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரம் தான். இதை தவிர்த்து நீங்க என்ன பண்ணி நீங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? கேட்டா நாங்க இந்த மூவிஸ் ப்ரொடக்ஷன்ஸ் வச்சிருக்கோம், அதை வச்சிருக்கோம் சொல்லுவீங்க. அதெல்லாம் எப்போது வந்தது? எதற்கு வாங்கி சுருட்டி லஞ்சம் ஊழல் பெற்று கொழுத்த பணத்தை என்ன செய்வதுன்னு தெரியாம வெவ்வேறு துறைகளை நீங்க ஆரம்பிச்சீங்க. ஆனா அதுலயும் இன்னைக்கு ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் மொனாபொலி ஆக்கிட்டீங்கிற குற்றச்சாட்டுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? அப்படி பெரியார் சோ பெரியாரை பேசுவீர்கள், ஆனால் பெரியார் பேசியதை பேசுவீர்களா, அவர் சொன்னதை செய்வீர்களா என்ற கேள்விக்கு அவர்களிடம் பதிலில்லை. அதனால் டெஃபினட்டா இந்த ஆன்டி இன்கம்பன்சினோட வெளிப்பாடு மக்கள் வந்து இவ்வளவு வாக்கு எந்த இடையூறும் ஃபேரா பாலிடிக்ஸ் இந்த எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா கட்டாயம் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றிருக்கும். அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கும்.
இந்த அறுபதாயிரம் அப்படின்றது எதனோட அடிப்படையில சொல்றீங்க?
அதுதான் இப்ப நான் இந்த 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 இதெல்லாம் பாருங்க, இவங்களுக்கு போன வாக்குகள், இவங்க வந்து இப்ப எல்லாருமே நிக்கட்டும், பிரதான கட்சிகள் எல்லாருமே நிக்கட்டும், சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் போலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா கட்சிகளும் நின்று யாருமே வாக்குக்கு காசு கொடுக்காம நேர்மையாக மக்கள் கிட்ட போய் வாக்கு கேட்டு, நீங்க எங்களுடைய வேட்பாளர் வந்து அந்த துண்டு இருக்குல்ல அது போட்டுட்டு உள்ளக்க போறதுக்கு அனுமதிக்கல வாக்குச்சாவடிகளை பாக்குறதுக்கு. ஆனா அதே துண்டை எதிர்கட்சி தலைவர் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் போட்டுட்டு போறாரு. அப்ப எதிர்ப்பு தெரிவிக்கலையே, அது ஃபேரா? சரி, அந்த துண்டே இல்லைன்னாலும் அவரோட வேட்டியில கரை வேட்டி இருக்கு, கரை கரை வேட்டி கட்டிட்டு போறாரு, அதுல அந்த அந்த கட்சியினுடைய இது இருக்குல்ல, பொறிஞ்சிருக்குல்ல, வண்ணம் இருக்குல்ல. அப்ப இது எப்படி ஃபேரா ஆகும்? இது எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் கட்டாயமாக ஒரு மாற்று அரசியலுக்கு வாக்கு செலுத்தணுங்கிற நம்பர்ஸ் வந்திருக்கும், நம்பர்ஸ் வந்திருக்கும்.
ம் ம்
ஆனால் நீ கடந்த முறை அதிமுகவுக்கு வந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் எங்க போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கடந்த முறை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் இவிகேஎஸ் வாங்குறாரு. அதே மாதிரி இந்த முறை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஐயாயிரம் வாக்குகள் தான் கூட வந்திருக்கு. ஆனால் கடந்த முறை ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிமுக பெற்றிருக்கிறது. அந்த வாக்குகள் எங்க போச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலின் அப்போ இதே மாதிரி வாக்குகள் பிரியல. அப்போ யாருக்கு போயிருக்கு அப்படின்னா பாதி பேர் ஓட்டு போடல, நோட்டாவுக்கு போட்டிருக்கிறாங்க.
ஆஹ் திமுகவுக்கே சில பேர் வாக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் ஆர்கானிக்கான ஓட்டு. அதுல நியாயமா பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் எங்களுக்கு அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல முடியும்.
இதுல குறிப்பா வந்துட்டு தொல் திருமாவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இந்த இந்த ஓட்டுகள் நாம் தமிழருக்கு விழுந்த ஓட்டுகள் வந்துட்டு கூட்டணி கட்சிகளோட இணைந்து seeman வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னும் டிடிவி தினகரன் வந்து காலையில சொன்னாரு, பெரியார் எதிர்ப்பு அப்படின்றது seeman இப்பதான் பேசுறாரு, இதற்கு முந்தைய காலகட்டத்துல ஒரு மாதிரி பேசினாரு, அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளால முடியாது, அவருக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஐயா திருமாவர்களுக்கு சொல்ல வேண்டியது ஒண்ணுதான். பதினோரு கட்சிகளோட கூட்டணி வைத்துதான் ஆஹ் திமுக இந்த நம்பர்ஸை வாங்கியிருக்கு. அப்போ ஒரு லட்சத்தி பதினாயிரம் வாக்குகளை டிவைட் பண்ணி பதி பதினோரு கட்சியோட டிவைட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு கட்சிக்கு பத்தாயிரத்தி சொச்சம் வாக்குகள். அப்ப திமுகவுக்கு கிடைத்தது வெறும் பத்தாயிரத்தி சொச்சம் நம்ம எடுத்துக்கலாமா?
ம்.
மத்த கட்சிகள் எல்லாருடைய வாக்குகளையும் ஆஹ் கட்சியெல்லாம் கூட்டணியோடைய என்ன சொல்றது வேல்யூ அவ்வளவு இல்லை அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அப்ப எல்லாரோடையும் கூட்டணி வச்சு நீங்க தேர்தலை சந்திச்சு அது திமுகவுடைய வெற்றி வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க அப்படின்னா யாரோடையும் கூட்டணி இல்லாத எங்களை வந்து நீங்க மறைவு எப்படி அவர்கள் ஆதரிப்பார்கள்ங்கிற ஒரு கேள்வி அடிப்படை இருக்குல்ல. bjp யோ அதிமுகவோ எப்படி கடந்த முறை விக்கிரவாண்டியில நாங்க நின்னோம், வெளிப்படையாக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அதிமுகவினுடைய ஆஹ் என்ன சொல்றது வாக்காளர்கள் கிட்ட, அங்க இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமைகள் கிட்டயோ நிர்வாகிகள்கிட்டயோ இல்ல வாக்காளர்கள்ட்ட வெளிப்படையா வச்சாங்க. ஆனா அதிமுகவினுடைய வாக்குகள் ஏதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததா?
ம்.
இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி இங்க மட்டும் வருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பாஜகவை நாங்க எங்களை போல வேற யாருமே விமர்சிச்சது கிடையாது. நாங்க வந்து ஆஹ் மனித குல விரோதிகள்னு சொல்றோம், எங்களுக்கு ராமசாமியும் வேண்டாம்ங்கிறோம். ஆஹ் நாங்க வந்து ஹெச் ராஜாவை கடுமையாக விமர்சிச்சிருக்கோம். அவரை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேருங்கன்னு கடந்த காலத்துல எங்களை ஆஹ் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசியிருக்கிறாரு. அவருடைய இன்ஸ்டெப் இன்ஸ்டேட் மைண்டுக்காக ஆஹ் இப்படி பல இடங்கள்ல அவர்களை வந்து காட்டமாக விமர்சனம் செய்தவர்கள்ல இன்னும் சொல்ல போனால் அவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டி, அவங்க கொண்டு வந்த சிஏஏ, என்ஐஏ, அவர்கள் கொண்டு வந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன், இந்த யூசிசி, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி நிராகரிப்பு, யூனிஃபார்ம் சிவில் கோடா இருக்கட்டும், உத்தரகாண்ட்ல வந்த போதாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் எதிர்த்திருக்கோம். சரி, எல்லாத்தையும் விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு ஒரு படம், இந்த மண்ணுல தமிழ்நாட்டுல போடவே கூடாது, என்னை மீறி நீ போட்டனா பாரு அப்படின்னு தடுத்து நிறுத்தின ஒரே ஆண்மகன் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் seeman அவர்கள். அதற்கு அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் என்ன சொன்னார் தெரியுமா? நார்த் இந்தியால ஏக் இண்டிவிஜுவல் இன்சான், ஒரே ஒரு ஒற்றை நபர் இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கையில வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்க இருந்து பேசினார், நார்த்ல இருந்து பேசினாரு. இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அந்த படங்களை காட்சிப்படுத்துவதற்கு தயாரா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தை தடை பண்ணணும்னு சொல்லி போராட வந்தவர்களை கைது செய்து அரசு அரெஸ்ட் பண்ணது இங்க இருக்கக்கூடிய திமுக. இப்படி எல்லா விதத்திலையும் பாஜக எதிர்த்து தி நாம் தமிழர் கட்சி எப்படி வந்து பாஜகனுடைய வாக்குகளை வாங்குங்கிற ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல. சும்மா பூச்சாண்டி காமிச்சு மக்கள் கிட்ட ஒரு நரேட்டிவை செட் பண்றது, இவங்க வந்து பாஜகவின் ஆட்கள் அப்படிங்கிற நரேட்டிவை செட் பண்றது. ஆனால் உண்மையாக சிவப்பு கம்பளம் விரித்து பாஜகவுக்கு வெண்சாமரம் வீசுவது யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க. கடந்த இப்ப நடந்து முடிந்த இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் எடுத்துக்கோங்க. அங்க ஆடுகள் காலம் காலமாக தர்காக்குள்ள அங்க இருக்கக்கூடிய அந்த தந்தூரிங்கிற விஷயம் வந்து செயல் வந்து செயல்பாடு செயல்பாட்டுல செயல்பாட்டுலதான் இருந்திருக்கு.
அனுமதித்த
ஆனால் காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதை தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு ஆஹ் ஒரு அடிப்படை காரணியாக இருந்திருக்கு. அப்ப இவர்கள் என்னன்னு சொல்றது, இவர்கள் தானே அந்த பாஜகவுடைய
ஏன் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இருந்தது, இப்ப ரீசெண்டா இது கேள்வி கேட்கக்கூடியதுக்கு இது
சேகர் பாபு அவர்கள் வந்து அவர்களுடைய இதுல இருக்கும்போது அவர் வந்து தர்காவுடைய சட்ட ஒழுங்குகள்ல அந்த விஷயங்களை எதுக்கு தலையிடணும்? அவருக்கு யார் இந்த துணிவு கொடுக்குறா? அவருக்கு அப்ப இது வந்து ஆஹ் நைன்டி பர்சன்ட் இந்துக்கள் இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறத ஒத்திசைவு செய்யக்கூடிய விஷயங்களை தானே இதெல்லாம் பார்க்க முடியுது. இவ்வளவு நாட்கள் சு இவ்வளவு நாட்கள் சுமூகமாக இருந்த ஒரு இடத்துல திடீர்னு கலவரம் வருவதற்கு காரணி அடிப்படை ஒரு வேலையை பார்த்தது யாரு? திமுகவா தானே இருக்கு.
பாஜகன்னு வெளியில சொல்றாங்க நிறைய பேர் மத கலவரத்தை.
அப்போ பாஜகவை இங்க வளர்ப்பதற்கும் பாஜகவுக்கு இன்னைக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுப்பதற்கு காரணமாகவே திமுக இருக்கு அப்படிங்கறத நான் சொல்றேன். இன்னும் சொல்ல போனா திமுக தான் இந்த மண்ணுல முதல் முதல்ல பாஜக வருவதற்கே காரணமாக இருந்திருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆஹ் மூணு வரைக்கும் காலகட்டத்துல இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எல்லாம் வந்து நிராகரிக்கக்கூடிய பீரியட்ல பாஜக இப்ப இவங்க வந்து கூட்டணியில மத்திய அமைச்சரவையில இருந்தாங்க திமுக. அப்ப அவர்களுக்கு சப்போர்ட்டிவா எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்க. குஜராத் இன்னும் இனப்படுகொலையில எடுத்த நிலைப்பாடு என்ன? அன்னைக்கு பாஜக வீழ்ந்துடணும் அப்படிங்கிற நிலை நிலைமை இருக்கும்போது அவர்களை வந்து கட்டி காப்பது காத்தது யாருன்னு பார்த்தா இங்க இருந்து திமுக திருவாளர்கள். அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கம் போன்றவர்கள்லாம் பாஜகனுடைய ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களிச்சு அவர்களை நிலை பெற வச்சாங்க. அதே மாதிரி இந்த மண்ணுல, தமிழ்நாட்டு மண்ணுல முதல் முதல்ல நான்கு ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர்களை ஐயா ஹெச் ராஜா அவர்கள் முதற்கொண்டு சட்டமன்றத்துக்கு, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அனுப்பியது இங்க இருக்கக்கூடிய திமுக பாஜகவோடு வைத்த கூட்டணியின் காரணம் அப்படிங்கிறத தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டாங்க. அதனால இங்க திமுகவும் பாஜகவும் ஒரு உடன்படிக்கையில செயல்படுது. அவர்களுக்கு பாஜக திமுகவுக்கு ஏத்தவாறு நடந்துக்கும், திமுக பாஜகவுக்கு ஏத்தவாறு நடந்துக்கும். எந்தெந்த நேரங்கள்ல அவங்க ரெண்டு பேரும் சமரசம் செய்து அவர்கள் நல்ல வேலையை பண்ணுமோ பண்ணுவாங்க. ஆனா எல்லா இடங்களையும் வெளிப்படையாக நேர்மையாக ஒரு சட்டம், ஒரு திட்டம், ஒரு ஸ்கீமு தவறாக மக்களுக்கு விரோதமாக செயல்படுது அப்படின்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்ட நபராகவும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்கிறாங்க.
அதனால சும்மா போற போக்குல இவங்க சொல்லிக்கலாம். எங்களை வந்து
இப்ப நீங்க சொல்றீங்க பாஜகவுக்கு வந்துட்டு திமுக பெரும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்ப தமிழகத்துல அதிமுகவை தகர்த்திட்டு bjp வந்து எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு தான் இவங்க வந்து துணை போறாங்களா?
அவங்களுக்கு அது கூட சந்தோஷம் தானே. கடந்த காலத்துல அவங்களுடைய வரலாறு எல்லாம் அதுதானே சொல்லுது. பாஜகவோட கூட்டணி வைச்சவர்கள் தான் திமுக, பாஜகவோட கூட்டணி வைத்தவர்கள் தான் விசிகா, பாஜகவோட கூட்டணி வைத்தவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்துணை பேரும்.
இல்ல பாஜக வந்துட்டு எதிர்கட்சியா மாறிட்டாங்கன்னா எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அங்க யாரும் இல்லாம போயிடும் திமுகவை.
அவங்க
சோ இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆதரவா இருந்துருமோ?
இன்னைக்கே அந்த மாதிரிதான் கிட்டத்தட்ட இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு எதிர்ப்பு காட்டுறது நாம் தமிழர் கட்சி தவிர்த்து வேற யாரு இருக்கான்னு சொல்லுங்க.
உம்
அவங்க இந்த மாதிரியான ஒரு சொபஸ்டிகேட்டடான பாலிடிக்ஸ் பண்றதுக்கு விருப்பப்படுறாங்க.
அதிமுக எல்லாம் கேட்கலன்னு சொல்றீங்களா?
ஏற்கனவே கட்டாயமா அவர்கள் ஒரு தகுந்த எதிர்கட்சியா செயல்படலைங்கிறது தான் நம்ம இன்னைக்கு புலப்படுது. இன்னைக்கு மக்கள் மன்றத்துல நியாயமான எதிர்கட்சியா செயல்படுறது நாம் தமிழர் கட்சி. சட்டமன்றத்துல அவங்களுக்கு இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே ஆப்போசிஷன்ல, அவங்க எதிர்த்து எதுவும் பெருசா கேள்வி கேட்ட போல தெரியலையே.
உம்
அப்படித்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு.
நடப்பு கால அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.